Hi friends, welcome to Pushpa Maha YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிறது புளியோதரை. அதுக்கு தேவையான பொருட்கள் எலுமிச்சம்பழம், கருவேப்பிலை, வத்தல் ஒரு இருபது வத்தல், ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு, குழம்பு போடுற கடலப்பருப்பு, பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன். இதை நம்ம நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி அதுக்கப்புறம் கிரேவி ரெடி பண்ணணும். இப்போ நம்ம வறுப்போமா? அதுக்கு பாத்திரத்தை வச்சாச்சு அடுப்பில். அதுக்கு தேவையான எண்ணெய், நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். முதல்ல வத்தல் போட்டு வறுத்துக்குவோம். கொஞ்சம் லைட்டாக வறுத்தா போதும். கருகிருச்சுன்னா கசந்துடும் பொடி, அப்புறம் கிரேவி கசந்துடும். லைட்டாக வறுத்தா போதும். சும்மா லைட்டாக செவந்து வந்தால் போதும். கடலப்பருப்பை போட்டு வறுத்துக்குவோம். வத்தலும் கடலப்பருப்பும் நல்லா வறுத்து வச்சாச்சு. இதோடு சேர்த்து பெருங்காயம் போட்டு நல்லா மையாக அரைச்சிடணும். கடலப்பருப்பு எதுக்கு போடுறோம்னா அந்த கிரேவி நல்லா குழு குழுக்குன்னு வரதுக்காண்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு புளியோதரைக்கு தேவையானதெல்லாம் இப்போ தாளிக்க போகிறோம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கோல்டு வின்னர் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் நெ எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் நல்லா கிரேவி நல்லா திரண்டு செய்து வரும்போது நல்லாயிருக்கும் பார்க்க, சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த டைமில் கடுகு போடணும். கடுகு கடலைப்பருப்பு ரெண்டும் கலந்து போடணும். நல்லா கடுகு வெடிச்சோன்னே ஒரு அஞ்சு வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன், அதை போடணும். நல்லா முருகை வந்தோடனே வத்தல் சிம்மில் வச்சுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ அரைச்சி வச்ச பொடி, நம்ம கரைச்சி வச்ச புளி, நல்லா ஊற வச்சு கரைச்சி வச்ச புளி.
தேவையான அளவு உப்பு. நல்லா கிண்டியாச்சு. இப்போ மசாலா, வத்தல், கருவேப்பிலை எல்லாமே நல்லா கொதித்து நல்லா வற்றி வரணும். ஒரு கால் மணி நேரமாவது ஆகும் நல்லா வற்றி வர. நல்லா மூடி வச்சிட்டோம்னா நல்லா வெத் வற்றி வந்துடும். இப்போ மூடி வச்சிருவோம். ஒரு கால் மணி நேரம் கழித்து திறந்து பார்ப்போம். கடலை கடலைப்பருப்பை நான் தாளிக்காம விட்டுட்டேன், மறந்துட்டேன். இப்போ தாளித்து போட்டுருவேன். அதோ கிரேவியோட. அடுப்பில் சட்டி வச்சாச்சு. எண்ணெய் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லா பொன்னரம் வர தண்டி நல்லா வறுத்துக்கணும். ஒரு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன் கடலைப்பருப்பு. நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம கிரேவியில் ஊற்றிடுவோம். நல்லா கொதிச்சு வருது. நான் வத்தி வரலை, மூடி வைப்போம். சிம்மில் வச்சிடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ஓரளவுக்கு எண்ணெய் திரண்டு வந்திருக்கு. இன்னும் திரண்டு வரணும். நல்லா கட்டியாகி நல்லா திரண்டு வந்த பிறகு தான் நம்ம ஒயிட் ரைஸில் மிக்ஸ் பண்ணி புளியோதரை ரெடி ஆகும். இன்னும் நல்லா திரண்டு வரணும். புளியோதரைக்கு தேவையான சைட் டிஷ்ஷு தேங்காய் சட்னி தான் வைக்க போகிறேன் இன்றைக்கி. தேங்காய், பொரிகடலை ஒரு மூணு ஸ்பூன் பொரிகடலை, பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, தேவையான அளவுக்கு உப்பு. புளியோதரைக்கு சைட் டிஷ் தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். அரைச்சிட்டு உங்களுக்கு எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டாச்சு. கொஞ்சோண்டி புளி போட்டுக்கோங்க, கெடாமல் நல்லாயிருக்கும். ஈவினிங் வர நல்லாயிருக்கும். நல்லா திரண்டு வந்துருச்சு எண்ணெய். கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், நல்லா கட்டி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வற்றணும். கொஞ்சம் தண்ணியாக இருக்குல்ல, இன்னும் கொஞ்சம் நல்லா வற்றணும். அதுக்குள்ளேயும் நம்ம த சட்னி தாளிச்சிருவோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு.
ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு கடுகு கடலைப்பருப்பு ரெண்டும் போட்டாச்சு. நல்லா கடுகு வெடிச்சிருச்சு. வெங்காயம் கல் கருவேப்பிலை ரெண்டும் போடுறேன். நல்லா செவந்து வரும்போது சட்னி தாளிச்சிடணும். எப்பயுமே சட்னிக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக உடச்ச தேங்காய் வச்சு நீங்கள் சட்னி அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சதை நம்ம தேங்காய் தேங்காவை சட்னி அரைச்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டு கம்மியாக இருக்கும். ஆனால் நீங்கள் உடச்ச தேங்காய் உடனே உடச்ச தேங்காவை நீங்கள் அரைங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்கு பதில் நீங்கள் தக்காளி போட்டுக்கலாம், ஒரு அரை தக்காளி போட்டுக்கலாம், அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் நேரம் சாயந்தரம் வரை இருக்கட்டுமேன்னு சொல்லி தான் புளி வச்சேன். கெடாமல் இருக்கும், வெயில் நேரம் இல்லையா, கெட்டுறக்கூடாதுல்ல தேங்காய் சட்னி, அதனால் புளி வச்சு அரைச்சேன். நல்லா செவந்துருச்சு வெங்காயம். இப்போ தாளித்து ஊற்றிடுவோம். சிம்மில் வச்சுட்டு ஊற்றணும். சட்னி ரெடி. புளியோதரைக்கு சட்னி ரெடி. சட்னியை பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். தேங்காய் சட்னி ரெடி. நல்லா எண்ணெய் திரண்டு வந்துருச்சு. கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாதத்தில் போட்டு பிசை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒயிட் ரைஸில் போட்டு பிணைய வேண்டியதான். புளியோதரை ரெடி ஆயிரும். இப்போ ஆஃப் பண்ணிடும். புளியோதரை ரெடி ஆக போது அந்த கிரேவியை இந்த ஒயிட் ரைஸோடு மிக்ஸ் பண்ண வேண்டியதான். சாப்பாடு நாங்கள் குக்கரில் வைக்க மாட்டோம். உல வச்சு சாதம் அரிசி களைஞ்சி போட்டு தான் வடிப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. புளியோதரை தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நெக்ஸ்ட் வீடியோ பாருங்கள். Thank you friends.
Lemon சாதம் யம்மி யம்மி டேஸ்டியாக இருக்கு.
நிறைய சாக்காட்டு எப்படி இருக்குது?
சூப்பராக இருக்கு.
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க புஷ்பா மகா சேனலை.
லைக் கமெண்ட், நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறேன்.
பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.